வைதிக நிகழ்ச்சிகளிலே முதல் நிகழ்ச்சியாக துவக்குவதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது அந்த பந்தல் கால் முகூர்த்தம் தான். ஒரு பந்தல் கால் நடும்பொழுது எப்படி தெரியுமா மந்திரத்தை சொல்வார்கள்? அந்த இடத்திலே மும்மூர்த்திகளையும் ஆவாகனம் செய்வார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தா ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமண வீடுகளில் பந்தக்கால் முகூர்த்தம் செய்வதன் தாத்பரியம் என்ன? அந்த பந்தக்கால் நடுகிறார்கள் அல்லவா, அந்த பந்தக்கால் நடுவதன் காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. திருமணம் மட்டும் இல்லை, ஒரு ஆலயத்துல உற்சவம்னு சொல்லி பார்த்தா கூட அங்க முகூர்த்த கால் நடுதல், பந்தல் கால் நடுதல் அப்படிங்கிற விஷயத்த பண்ணுவா. பந்தல் போடுறதுக்கு முன்னாடி அந்த பந்தல் காலை நட்டுவிட்டு அதனை பூஜித்து விட்டுத்தான் அந்த விசேஷத்தையே துவக்குவார்கள். ஒரு திருமண நிகழ்வு என்பது துவங்கவிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாகத்தான் வீட்டு வாசலிலே பந்தக்காலை பூஜித்து அதனை முகூர்த்த காலாக நட்டு அதனை தொடர்ந்து பந்தல் அமைப்பார்கள். வாழை மரங்களை எல்லாம் கட்டுவார்கள், தோரணங்களை கட்டுவார்கள். வீட்டிலே விசேஷம், கல்யாண விசேஷம்ங்கிறதெல்லாம் வீட்டுல கல்யாண பையன் பண்றோம், கல்யாண பொண்ணு பண்றோம்னு சொல்லிட்டு அவர்களை உட்கார வைத்து நலங்கிட்டு எல்லா விசேஷங்களையும் செய்வார்கள். முதல் நிகழ்ச்சியாக, அதாவது திருமண நிகழ்ச்சி என்று வரும் பொழுது அதிலே இருக்கக்கூடிய அந்த சம்பிரதாயமான இந்த வைதிக நிகழ்ச்சிகளிலே முதல் நிகழ்ச்சியாக துவக்குவதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது அந்த பந்தல் கால் முகூர்த்தம் தான். அதுவும் எப்ப நடணும்னு சொல்லியிருக்கா தெரியுமா? அதிகாலை பொழுதிலேன்னு சொல்றா. அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே தான் பந்தல் காலினை நட வேண்டும். அந்த நேரத்துல நடும் பொழுது திதி, வார, நட்சத்திர, யோக, கரண தோஷங்களை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் என்று சொன்னால் அது ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம், அதிகாலை பொழுது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே தான் முகூர்த்த காலினை நட வேண்டும். சரி சார், எதுக்காக நடணும்? முதல்ல பந்தல் காலை எதுக்கு நடணும்? ஒரு பந்தல் போடுறதுக்காகவே ஒரு கால் நடணுமா? நம்ம பாட்டி பந்தல்காரனை வர சொல்லி அவர் பாட்டி ப பந்தலை போட்டுற போறாரு, வாழை மரத்தை கட்டிட்டு போயிட போறாரு. அதுக்கு எதுக்கு சார் பந்தக்கால் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னா இங்கேதான் சூக்ஷ்மம் என்பது இருக்கிறது. ஒரு பந்தல் கால் நடும்பொழுது எப்படி தெரியுமா மந்திரத்தை சொல்வார்கள்? அந்த இடத்திலே மும்மூர்த்திகளையும் ஆவாகனம் செய்வார்கள். அந்த பந்தல் காலை முதல்ல என்ன பண்ணுவான்னு சொன்னா, முத நாளே வந்து இந்த பந்தல் போறவர்கிட்ட சொல்லி ஒரு முகூர்த்த கால் நடணும்பா, ஒத்தப்படையில கணு இருக்கிற மாதிரி, அந்த கண்ணுன்னு சொல்றா இல்லையா, அதுல வந்து அஞ்சு கண்ணு, ஏழு கண்ணு, ஒன்பது கண்ணு இருக்கிற மாதிரி நீங்க இந்த கண்ணு இருக்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருங்கோ. பெரும்பாலும் அந்த ஒன்பது கண்ணு இருக்கிற மாதிரி தான் பார்த்துப்பா. அந்த மூங்கில் வாரையை கொண்டு வந்து கொடுத்துருங்கோன்னு சொல்லுவா. முத நாளே அவர் கொடுத்துருப்பார் அந்த பந்தல் போடுபவர். அதனால இவங்க என்ன பண்ணுவான்னா, விடிகாலை பொழுதில எழுந்திருத்து ஐந்து சுமங்கலிகள் குரூப்பாக வரணும்னு சொல்லுவா. அந்த ஐந்து சுமங்கலிகள்லாம் இணைந்து முதல்ல அதை வந்து அபிஷேகம் பண்ணுவா. வெறும் ஜலத்தால முதல்ல அதை சுத்தம் பண்ணுவா. அதற்கப்புறம் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பஞ்சகவ்யத்தினால் சுத்திங்கிறா. பஞ்சகவ்யம்னு சொன்னா பால், தயிர், நெய், கோமயம் மற்றும் சாணம், கோதுளின்னு சொல்லக்கூடிய சாணம். இந்த ஐந்து நாளுமே அதற்கு அபிஷேகத்தினை செய்வார்கள். எதுக்காக பண்றான்னு சொன்னா அதனை முழுமையாக சுத்தப்படுத்துவதற்காக, அந்த பந்தலின் மேல் தேவர்கள் வந்து அமர வேண்டும் என்பதற்காக. எந்த தேவர்கள்னு சொன்னா மும்மூர்த்திகளை ஆவாகனம் செய்கிறார்கள். மும்மூர்த்திகளை ஆவாகனம் செய்து அதுல எப்படி மந்திரம் சொல்லுவான்னா, அந்த பந்தலினுடைய அடியிலே அந்த கால் இருக்கு இல்லையா, அந்த காலினுடைய அடிபாகத்திலே மூலத்தோ பிரம்ம ரூபாயா தியாயாமி ஆவாகயாமி என்று மூலத்திலே பிரம்மா வந்து இந்த இடத்திலே அமரட்டும் அப்படின்னு சொல்லுவா. அடுத்தது மத்தியதோ விஷ்ணு ரூபினே அப்படின்னு சொல்லி மத்தியம பாகத்திலே விஷ்ணு பகவான் வந்து சேரட்டும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மேல டாப்ல பார்த்தோம்னா அக்ரதக சிவரூபாயா தியாயாமி ஆவாகயாமி என்று சொல்லி மூலத்திலே பிரம்மா, நடுவிலே விஷ்ணு, அக்ரதக உயரத்திலே பார்த்தோம்னா உச்சியிலே சிவன் என்று இவர்களை ஆவாகனம் செய்து முதல்ல எல்லா அபிஷேகம் பஞ்சகவியாத்தெல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு முழுக்க மஞ்சளை பூசுவார்கள். முழுக்க முழுக்க மஞ்சளை பூசி அதற்கு ஃபுல்லா குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அதற்கு வஸ்திரத்தை கட்டி எல்லா வஸ்திரம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன பண்ணுவான்னா அந்த குழி நல்லா கீழே குழி எடுத்திருப்பா. இப்பெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்கிற இடத்துலலாம் குழி எடுக்க முடியல, நல்லா கீழே நல்லா பிளாட்ஃபார்ம்லாம் ஸ்ட்ராங்கா போட்டு வச்சிருக்காங்கிறதுனால அங்க என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா ஒரு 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 மணல் பை ஒரு சாக்குல வந்து மணலை கொண்டு வந்து வச்சிடுறா. அதுல வந்து அந்த மணலை கொஞ்சம் நல்லா தள்ளிட்டு அதுக்குள்ள கொண்டு போய் அந்த கால் நட்டுறா. எப்படியோ ஒண்ணு இந்த கால் நடுறது அப்படிங்கிறத பண்றா. அப்படி நடும் பொழுது அதற்கு முன்னதாக அதற்குள்ளாக பார்த்தோம்னா இந்த நவரத்தினங்கள்னு சொல்லுவா தெரியுமா? இந்த நவரத்தினங்கள் பொன் முத்து பவளம் எல்லாம் சொல்லுவா. அதே மாதிரி இந்த பஞ்சலோக செட்லாம் கடையில விற்பா. அதையெல்லாம் கொண்டு வந்து மந்திரத்தை சொல்லி அதற்குள்ளாக போட்டு அதன் மேல்தான் இந்த பந்தல் காலினை நடுவார்கள். அதே மாதிரி அதற்கு ரக்ஷாபந்தனம் என்பதை செய்வார்கள். குறிப்பாக காப்பு கட்டுதல்னு சொல்லுவா. இதை வந்து ஆலயத்துல காப்பு கட்டிட்டாங்களான்னு கேட்பாங்க தெரியுமா? கொடியேறுகின்ற நிகழ்ச்சி என்பது வேறு. அதாவது ஆலயத்துல வந்து துஜாரோகணம்னு சொல்லுவா. கொடியேறுகின்ற நிகழ்ச்சிக்கு முன்னதாகவே ஒரு ஒரு வாரம் முன்னதாகவே பார்த்தோம்னா பந்தல்லாம் போட ஆரம்பிச்சிருவா. அப்பயே வந்து இந்த ஆலயத்துல பந்தலை போட்டு அன்னைக்கே காப்பு கட்டிடுவா. அந்த பந்தல் கால் நடுகின்ற அன்றைக்கே காப்பு கட்டுதல் என்கின்ற நிகழ்வானது நடந்துவிடும். அப்படி அந்த பந்தலிலே காப்பு கட்டி விட்டார்கள் என்று சொன்னால் இந்த மணமகனாகட்டும் இந்த மணமகளாகட்டும் வீட்டை விட்டு எங்கும் வெளியிலே சொல்லக்கூடாது. அப்படி அக்கம் பக்கத்துல எங்கேயாவது வெளியில போனா கூட நதியை தாண்டி செல்லக்கூடாது. அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நதி இருக்குன்னு சொன்னா அந்த ஆறு தாண்டி செல்லக்கூடாது. வேற வழியே இல்லை போறோம்னு சொன்னா கூட என்ன பண்ணணும்னா மாலை பொழுதிற்குள்ளாக ஈவினிங்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்றா. ஆனால் திருமணத்திற்காக நதியை தாண்டி செல்லலாம். திருமண நிகழ்வு, திருமணங்கிறது வந்து வெளியூர்ல தான் கல்யாணமே. நாங்க உள்ளூர்ல நாங்க எங்க ஊர்ல கால் நட்டிருக்கோம்னு சொன்னா அந்த திருமணம் எந்த ஊரில் நடக்கிறதோ அந்த ஊருக்கு மட்டும்தான் அழைத்து செல்ல வேண்டும். அதுவும் அந்த நேரத்துல மட்டும்தான். அதை அதனை விடுத்து இன்னைக்கு கால் நட்டுட்டோம், இன்னும் அஞ்சு நாள் கழிச்சு கல்யாணங்கிறதுனால நான் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டுலாம் ராத்திரி நேரத்துல வெளியில சுத்திட்டே இருக்கப்படாது. முகூர்த்தக்கால் நட்டு விட்டார்கள் என்று சொன்னாலே காலை மாலை இரு வேளையிலுமே அந்த மணமக்களை அமர வைத்து, மணமகன் வீட்டில் என்றால் மணமகனை அமர வைத்து, பொண்ணு வீட்டிலன்னு சொன்னா அந்த மணமகளை அமர வைத்து காலை மாலை இரு வேளையுமே நலங்கிட வேண்டும் சொன்னா, எதற்காக நலங்கிட வேண்டும் சொன்னா இந்த பிள்ளைகள் வீட்டிலே இருக்க வேண்டும் என்பதற்காக. வெளியிலே போனா கூட விளக்கு வைக்கிறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும். கால் நட்டுட்டா ஒரு விஷயம், இந்த கால் நட்டுட்டோம்னு சொன்னா அந்த நிகழ்வானது துவங்கி விட்டது. நம்முடைய கவனம் முழுக்க அந்த நிகழ்விலே தான் இருக்க வேண்டும். அந்த பந்தல் காலிலே மும்மூர்த்திகளையும் ஆவாகனம் செய்திருக்கிறோம். நாம் ஆவாகனம் செய்திருக்கக்கூடிய அந்த மும்மூர்த்திகள் முன்னின்று இந்த விசேஷத்தை நடத்துவார்கள். நல்லபடியாக பாதுகாத்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம வெளியிலிருந்து எந்த விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு எதிர்மறை சக்திகள் உள்ளே நுழைந்து இந்த விசேஷத்தை கெடுத்து விடக்கூடாது, இதனை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் நல்லபடியாக இந்த விசேஷம் நடந்து முடிய வேண்டும், இங்கே முழுக்க முழுக்க நேர்மறை சக்திகள் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பந்தல்கால் முகூர்த்தத்தினை செய்கிறார்கள். பந்தல்கால் முகூர்த்தத்திலே மும்மூர்த்திகளும், அந்த பந்தல் காலிலே மும்மூர்த்திகளுமே ஆவாகனம் செய்யப்படுகிறார்கள். அந்த மும்மூர்த்திகளும் முன்னின்று அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்துகிறார்கள் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.